மகாவிஷ்ணு அவர்கள் கைது பண்ற அளவுக்கு என்ன தவறு செஞ்சிட்டாருன்னு அவருடைய ஆதரவாளர்கள் கேட்கிறாங்க, சரியா?
அவரை வந்து நம்ம பெருசாக எடுத்திருக்க வேண்டியதில்லை. அவர் வந்து அரசு பள்ளியில் பேசுனதுல தான் தகராறு.
இது அந்த ஒரு பள்ளியை மட்டும் நம்ம குற்றச்சாட்டு வைக்கணுமா, இல்ல ஒட்டுமொத்த பள்ளி கல்வித்துறையே நம்ம குற்றச்சாட்டு வைக்கணுமா?
ஒரு வீட்டில் திருடு போச்சுன்னாக்கா அந்த ரோட்டில் இருக்கிற எல்லா வீட்டுக்கும் போய் இது பண்ணி திருடன் பிடிச்சிட்டு போவீங்களா? உங்கள் டிவியில் சொன்ன கருத்து தப்புங்கிறதுக்காக யூடியூப் பூராத்தையும் தடை பண்ணிடலாம்னு சொன்னாக்கா சரியா வருமா? எந்த ஜென்மத்தில் பண்ண பாவம் எனக்கு பிள்ளையா வந்து பிறந்திருக்க அப்படிம்போம். இது வந்து வழக்கமாக சொல்கிறது. முன் ஜென்மங்கிறது வந்து எல்லா மதங்களும் சொல்கிற ஒரு விஷயம். ரீஇன்கார்னேஷன் கிறிஸ்தவ மதத்தில் இருக்குது, இஸ்லாமில் இருக்குது, சனாதனத்தில் இருக்குது, கணியன் பூங்குன்றனார் பாட்டில் இருக்குது. சிலப்பதிகாரத்தில் என்ன சொல்கிறாங்க? கோவலன் வந்து கொலைன்றது வந்து அவனுடைய ஊழ்வினை, அவன் முற்பிறவில் செய்த பாவம் அப்படிங்கிறாங்க.
12 வருஷத்துக்கு விந்தணுவை வெளியேற்றாமல் இருந்தா குண்டலினி சக்தி கிடைக்கும் சொல்றாரு, அது உண்மையா?
குண்டலினி சக்திகளுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
ம்
குண்டலினி சக்திங்கிறது வந்து விந்து கட்டுப்படுத்துறது இல்லை.
ம்
எனக்கு வந்து அதை சொல்லி கொடுத்தவர் வந்து வேதாத்திரி மகரிஷி. இவர் சொல்றது விந்து வந்து டெஸ்டிஸுங்கிறது ஆண் விதைப்பையில் உருவாகுது. அது உருவாகி நேராக வெளியே தான் வரும். அது எந்த குழாய் வழியாக எங்கேயும் போகிறதில்ல, அது அப்படியே நேராக வெளியில் தான் வரும். அதை மேலே கொண்டு வரதுக்கான வழிமுறைகள் அவர் தான் சொல்லிக் கொடுத்தார். ஒருவேளை அவர் பண்ணியிருந்தாலும் அதை அந்த விந்தை வந்து தலையிலிருந்து எடுத்து கொடுத்தாருன்னு நம்ம நம்பலாம். இல்லாட்டி துப்புனாக்கா அதில் விந்து வருதான்னு பார்க்கணும்.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் கம்யூனிட்டிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள். வணக்கம் சார். மகாவிஷ்ணு அவர்கள் கைது பண்ற அளவுக்கு என்ன தவறு செஞ்சிட்டாருன்னு அவருடைய ஆதரவாளர்கள் கேட்கிறாங்க, சரியா?
அவரை வந்து நம்ம பெருசாக எடுத்திருக்க வேண்டியதில்லை. அவர் வந்து அரசு பள்ளியில் பேசுனதுல தான் தகராறு. தனியார் பள்ளிகளில் எங்கேயா பேசியிருந்தாங்க அது பிரச்சனையே கிடையாது. அவங்க ஸ்கூல் விவகாரம் அது நடக்குது, அவங்க இது பண்ணுறாங்கன்னு. அரசு பள்ளியில் போய் அந்த மாதிரி பேசுனது வந்து இது. ரெண்டாவது, அங்கே வந்து ஒரு ஆசிரியர் வந்து எது கேட்டார், பாதிக்கப்பட்டார், அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, அரசு கைது பண்ணிச்சு. இதில் என்ன இருக்குது? மாற்றுத்திறனாளிகளை பற்றி அவர் பேசுனது அந்த அங்கிருந்து ஒரு மாற்றுத்திறனாளி எந்திரிச்சு எப்படி பேசலாம்னு கேட்டாங்க. அங்கேயே எதிர்ப்பு வந்திருக்கு. எதிர்ப்பு வந்ததுக்கு பிறகு அரசாங்கம் எப்படி அது தனியார் பள்ளியாக இருந்தாங்க நம்ம கேட்டிருக்க முடியாது. அரசு பள்ளி, அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்கணும்.
அப்ப அரசு பள்ளி தான் அனுமதி கொடுத்துருக்கோம், கரெக்டா?
அரசு பள்ளியில் அனுமதி கொடுத்ததுனால தான் அந்த ஆசிரியை இது பண்ணியிருக்காங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க.
ம். இது அந்த ஒரு பள்ளியை மட்டும் நம்ம குற்றச்சாட்டு வைக்கணுமா, இல்ல ஒட்டுமொத்த பள்ளி கல்வித்துறையே நம்ம குற்றச்சாட்டு வைக்கணுமா?
ஒரு வீட்டில் திருடு போச்சுன்னாக்கா அந்த ரோட்டில் இருக்கிற எல்லா வீட்டுக்கும் போய் இது பண்ணி திருடன் பிடிச்சிட்டு போவீங்களா? எங்கே நடந்ததோ அங்கே தாங்க விசாரிப்பீங்க. இந்த கேள்விக்கு எனக்கு அர்த்தம் புரியலையே.
இல்ல, இப்போ வீட்டுல ஒரு பையன் வந்து தப்பு செஞ்சுட்டானா அது வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்லுவாங்க.
அப்போ அந்த குடும்பத்தையே அழிச்சிடணும்.
இல்ல அங்க கேள்வி கேட்பாங்க அல்லவா?
இல்லை, உங்கள் கேள்விக்கு நான் புரிஞ்சுக்கிறது அப்படித்தான் இருக்குது.
அப்பாவை கேள்வி கேட்பாங்க அல்லவா? இல்ல அப்பாவை கேள்வி கேட்பாங்கல்ல?
ஆமாம், அப்பாவை கேள்வி கேட்பாங்க, அவ்வளோதான்.
ம் ம்
அதனால தான் இந்த பள்ளிக்கூடத்தை தலைமை ஆசிரியர் கேட்டிருக்காங்க.
ம்.
அது என்ன தப்பு? நீங்கள் உடனே அரசு பள்ளிகள் பூராத்தையும் நிறுத்தணுன்றீங்க. எப்படா சான்ஸ் கிடைக்கும், எப்படா அழிச்சு போடலாம். நீங்களும் தான் என்னென்னமோ முயற்சி பண்ணுறீங்க. பார்த்தா பாவமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. அதான் அந்த பழமொழி தான் ஞாபகம் வருது.
உப்பு விற்க போனால் மழை பெய்யுது, மாவு விற்க போனால் காற்றடிக்கிறது மாதிரி நீங்களும் என்னென்னமோ பண்ணுறீங்க அரசாங்கத்துக்கு எதிர்ப்பா. சரியான காரணங்களை கொண்டாங்க. அரசாங்கம் தப்பு செய்யலைன்னு சொல்ல மாட்டேன், தவறுகள் இருக்குது, அதை சொல்கிறதுக்கான எதிர்கட்சிகள் இல்லை. உங்களுக்கும் புரியல. இது மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசுகிறீங்க. அந்த பள்ளிக்கூடத்து மேலே அந்த அந்த பள்ளிக்கூடத்து அரசாங்க பள்ளிக்கூடம் எல்லாத்து மேலே ஆக்ஷன் எடுக்குமான்னு ஒரு கேள்வி கேட்டால் இதுக்கு என்ன பதில் சொல்கிறது? இந்த கேள்விக்கு எனக்கு பதில் இல்லை. உங்கள் டிவியில் சொன்ன கருத்து தப்புங்கிறதுக்காக யூடியூப் பூராத்தையும் தடை பண்ணிடலாம்னு சொன்னாக்கா சரியாக வருமா?
மகாவிஷ்ணு அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, முன் ஜென்மத்துல செய்யற பாவ புண்ணியங்கள் அடிப்படையில் தான் இந்த ஜென்மத்தில் நடக்குதுன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அவர் கைது செஞ்சிருக்காரு. அவர் முன் ஜென்மத்துல செய்த பாவம் தான் காரணமா?
அது அவருடைய வாக்கு பிரகாரம் அதுதானே கரெக்டு. அவர் அதை பழிச்சிருச்சு இல்லை, அது உண்மைன்னு புருவாகி போச்சு இல்லை. அதனால் அரசாங்கம் வந்து அதை அந்த வகையில் பார்க்கும்போது அவர் உண்மையை தான் சொல்லியிருக்காருன்னு எடுத்துக்கணும். ஆனால் அதுக்காக கைது பண்ணாங்கங்கிறத நான் ஏற்றுக்கல. அவர் என்னென்னமோ பேசியிருக்கார், அதுக்காக தான் அவரை கைது பண்ணியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளை வந்து சொல்லியிருக்கார், சொல்லி காட்டியிருக்கார். இவரை சொல்லாமல்ல, மூளைக்கோளாரோட பிறந்தது ஒரு புண்ணு ஜென்மத்தில் பண்ண பாவம்னு நம்ம சொல்லாம இல்லையா? இந்த மாதிரி அபத்தமான கருத்துக்களை எல்லாம் சொல்லி உளறாருனாக்கா முன் ஜென்மத்தில் பண்ண பாவம் தான் இப்போ இவர் உளறிட்டு இருக்காரு நம்ம சொன்னால் இப்போ ஏற்றுக்குவார் அவர். மகாவிஷ்ணு அதில் பேரை வேற மகாவிஷ்ணு வச்சிருக்கார். மகாவிஷ்ணுவோடைய பாவம் பண்ண பாவம் இவர் இந்த மாதிரி 11வது அவதாரமாக இவர் வந்து மகாவிஷ்ணு பண்ண பாவம் இவரை இந்த அவதாரமாக பிறந்திருக்காரு நம்ம சொல்லலாமா? அப்படியெல்லாம் எடுத்துக்க வேண்டியதுதான். ஆனால் பொதுவாக பேச்சுவாக்கில் நம்ம என்ன பேசுவோம்? உள்ள மேலே கோபம் வந்துன்னு வச்சுக்க, எந்த ஜென்மத்தில் பண்ண பாவம் எனக்கு பிள்ளையா வந்து பிறந்திருக்க அப்படிம்போம். இது வந்து வழக்கமாக சொல்கிறது. முன் ஜென்மங்கிறது வந்து எல்லா மதங்களும் சொல்கிற ஒரு விஷயம். ரீஇன்கார்னேஷன் வந்து சமண மதத்தில் இருக்குது, பௌத்த மதத்தில் இருக்குது, கிறிஸ்தவ மதத்தில் இருக்குது, இஸ்லாமில் இருக்குது, சனாதனத்தில் இருக்குது, கணியன் பூங்குன்றனார் பாட்டில் இருக்குது. நேர் வழிப்படும் புனை போல ஆறுயர் முறை வழிப்படும் ஆகலின் மாட்சியில் பெரியோரை வேத்தலும் இளமே சிகரியோரை எகழ்தலுமாக. எப்படி தண்ணி இப்போ எந்த பக்கத்தில் போகுதோ அந்த பக்கத்தில் தான் படகு போக வேண்டியிருக்குமோ அது மாதிரி தான் நீ செஞ்ச தவறுகள், உன்னுடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் ஊழ், அந்த ஊழ் வினையினால தான் நீ வந்து இந்த மாதிரிலாம் போகிற. அதனால் நீ நல்லவனாக இருக்கிறதோ நீ கெட்டவனாக இருக்கிறதோ பெரிய ஆளாக இருக்கிறதோ அதை பார்த்து நான் பெருசாக பாராட்டுறதும் இல்லை, உன்னை கேவலப்படுத்துறதும் இல்லை. அதே தான் சிலப்பதிகாரத்தில் என்ன சொல்கிறாங்க, கோவலன் வந்து கொலைன்றது வந்து அவனுடைய ஊழ்வினை, அவன் முற்பிறவில் செய்த பாவம் அப்படிங்கிறாங்க. சங்க இலக்கியங்கள்ல அது இருக்குது. அப்புறம் அதுக்கப்புறம் தான் பக்தி இதில் வந்து பிரச்சனையே இல்லை, அதை வந்துருச்சு, போன ஜென்மம் அந்த ஜென்மம் இதெல்லாம் வந்துருச்சு. எல்லா இதுலேயுமே இருக்குது. போன ஜென்மங்கிறது வந்து எல்லாத்துலேயுமே இருக்குது. அதனால் இது வந்து சொல்லாத மதமே கிடையாது. பௌத்த மதத்தில் வந்து பூர்வ ஜென்ம கதைகள் நிறையா இருக்குது. அது ஜாதக கதைகள்ங்கிறதெல்லாமே ஏறத்தாழ பூர்வ ஜென்ம கதைகள்.
எல்லா மதத்திலும் இருக்குது.
அது ஐரோப்பிய நாடுகளில் வந்து பூர்வ ஜென்மங்கிறது ரொம்ப ஃபேமஸ். அதை பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து ஒரு பெரிய தாக்கங்கள் இருந்தது. நான் சின்ன பையனாக இருக்கும்போது I will never forget யூன்னு ஒரு படம். அந்த படம் எப்படின்னாக்கா அதுதான் முதல்ல அந்த டெக்னிக்கை கொண்டு வந்தவங்க. முழு நீள கலர் படம்னு அந்த காலத்தில் போடுவாங்க. அந்த கலருக்காக நாங்கள் படத்துக்கு போவோம். ஏன்னா அப்போ வந்து கலர் இந்திய சினிமாக்கள் இல்லை, கலர் படங்கிறது இங்கிலீஷ் படம் பூரா கலரில் வரும், அதுக்காக போய் பார்ப்போம். அது வந்து முழு நீள கலர் படம்னு போட்டிருந்தாங்க. படம் ஆரம்பித்த உடனே பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஆரம்பிக்குது படம். நாங்கள்லாம் முழு நீள கலர் படம்னு ஏமாற்றி விட்டாண்டான்னு. அந்த படத்தில் என்ன ஆகுதுன்னா, இந்த ஜென்மத்தில் நடக்கிற இதில் வந்து நவீன இதில் நடக்கிறத பூரா அது பிளாக் அண்ட் ஒயிட்டில் காட்டி அந்த கட்டடத்துக்கு முன்னாடி போவான். ரோட்டில் இருக்கிற ஒரு ரெகுலர் பில்டிங் அது. அதில் போகும்போது ஒரு இடி இடிக்கும். இடி இடித்த உடனே அப்படியே ஒரு ஷாக்காகி அப்படியே கீழே விழுந்துருவான். உளுந்த உடனே அந்த கதவு கைப்பிடியை காட்டுவாங்க. அந்த குமிழ் இப்படி தான் இருக்குது, அது அப்படியே கலரில் மாறும். முன்ஜென்மத்துக்கு போயிடுவான். முன்ஜென்ம கதை அது பூராமே கலரில் காட்டுவாங்க. அந்த டெக்னிக் அதில் தான் முதல்ல வந்தது. அதை அந்த படத்தை பேஸ் பண்ணி தான் இந்தியில் மிக பிரபலமாக இருந்த இன்றைக்கு ஒரு பெரிய சாகாவரம் பெற்ற காவியம்னு சொல்லிட்டு இருக்கிற மதுமதி, வைஜெயந்தி மாலா திலீப் குமார் நடித்த அந்த மதுமதி அந்த படத்தை பார்த்து எடுத்தது தான். அதை பார்த்து எடுத்தது தான் நெஞ்சம் மறப்பதில்லைன்னு தமிழில் எடுத்தாங்க. அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து இதையெல்லாம் தூக்கி அடிச்சுக்கிட்டு போகிற மாதிரி ரீஇன்கார்னேஷன் ஆஃப் பீட்டர் ப்ராடுங்கிற ஒரு படத்தை எனக்குள் ஒருவன் அப்படின்ற பேரில் கமல் நடித்து எடுத்தாங்க. எல்லாம் அந்த மாதிரி இப்போ முன்ஜென்ம கதைகள் அது மாதிரி நிறையா வந்துருக்குது. முன்ஜென்ம கதைகள் நிறையா வந்துருக்குது. அதனால் இது வந்து அந்த பிறவி அந்த என்ன பாவம் பண்ணணும் அந்த பாவத்தினுடைய விளைவு தான் இன்றைக்கி வந்துருக்குதுங்கிறது வந்து நம்ம வழக்கமாக சொல்கிறது. அந்த அடிப்படையில் அவர் வந்து கைது பண்ணதான் எனக்கு தெரியல. ஆனால் அது அவர் என்ன சேர்த்து சொல்லிவிட்டாருன்னா, நீ இன்னைக்கு வந்து பிறவி இதாக பிறவி கோளாரோட பிறந்ததுக்கு காரணம் நீ முன்ஜென்மம் பண்ண, அது குத்தி காட்டுற மாதிரி.
மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, 12 வருஷத்துக்கு விந்தணுவை வெளியேற்றாமல் இருந்தால் குண்டலினி சக்தி கிடைக்கும் சொல்றாரு. அது உண்மையா?
குண்டலினி சக்திகளுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. குண்டலினி சக்திங்கிறது வந்து விந்து கட்டுப்படுத்துறது இல்லை. எனக்கு வந்து அதை சொல்லி கொடுத்தவர் வந்து வேதாத்திரி மகரிஷி, வாழ்க வளமுடன் சொன்னார் அவருடைய இது, அவர் தான் எனக்கு அதை சொல்லி கொடுத்தவர். அது என்ன பண்ணணுன்னாக்கா, அப்படியே பத்மாசனம் போட்டு உட்காந்து கண்ணை இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு 5 நிமிஷம் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நெத்திக்கு நடுமத்தியில் ஒரு நெருப்பு உருண்டை மாதிரி தெரியும். அப்படியே உருளும், அப்படியே பம்பரை மாதிரி சுற்றும். அது கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஒரு, அதாவது ஒரு உருண்டை சுற்றும் அப்படியே. அதை அப்படியே வந்து இது பண்ணிங்கன்னா அரை மணி நேரம் இருந்தீங்கன்னா அதை அப்படியே டெய்லி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படி பண்ணிக்கிட்டு இருந்து அது அப்படியே இறங்கும். கீழே இறங்கி அப்படியே வந்து தொப்புளுக்கு வரும். தொப்புளுக்கு வந்தாக்கா நீங்கள் குண்டலினி யோகத்தை அடைஞ்சிட்டு தான் அர்த்தம். அதுதான் குண்டலினி யோகங்கிறது. இவர் சொல்கிறது விந்து வந்து டெஸ்டிஸுங்கிறது ஆண் விதைப்பையில் உருவாகுது. அது உருவாகி நேராக வெளியே தான் வரும். அது எந்த குழாய் வழியாக எங்கேயும் போகிறதில்ல, அது அப்படியே நேராக வெளியில் தான் வரும். அதை மேலே கொண்டு வரதுக்கான வழிமுறைகள் அவர் தான் சொல்லிக் கொடுக்கணும். எப்படி கொண்டு வரதுன்னு சொல்லிட்டார்.
ஒருவேளை அவர் பண்ணியிருந்தாலும் அதை அந்த விந்தை வந்து தலையிலேருந்து எடுத்து கொடுத்தாருன்னு நம்ம நம்பலாம். இல்லாட்டி துப்புனாக்கா அதில் விந்து வருதான்னு பார்க்கணும். மூளையிலேருந்து இறங்கி தொண்டை குழாயில் வந்து அதை வழியாக அப்படி துப்புனாருன்னா ஒரு வேளை வருதான்னு பார்க்கணும். அதை பண்ணி காட்டணும். நான் அது சம்மந்தமான டாக்டர், அதனால் கேட்குறேன்.
ஆனா இவரு ஓகே. ஆனா இவருக்கு ஏன் வலதுசாரிகள் குறிப்பிட்டு தீவிர ஆதரவா தராங்களே, ஏன் அது?
அவங்களுடைய கருத்துக்களை அவர் சொல்கிறாரு. வலதுசாரிங்கிறது அதுதானே.
ஓகே.
உலகமே முன்னோக்கி போயிட்டு இருக்குதுங்க. ராக்கெட் விடுறது எப்படி, எலக்ட்ரிக் கார் செய்கிறது எப்படி, சூரிய வெளிச்சத்தில் வந்து இயந்திரங்களை பயன்படுத்துறது எப்படி, சூரிய வெளிச்சத்தில் இதை மின்சாரத்தை தயாரிப்பது எப்படி, சூரிய வெளிச்சத்தை பயன்படுத்தி எப்படி சமையல் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அப்படி போயிட்டு இருக்கிறோம். இவங்க எங்கே போயிட்டு இருக்காங்க? ராமர் கோயில் கட்டிட்டு இருக்காங்க, பின்னாடி போயிட்டு இருக்காங்க. ரதம் ஓட்டுறது எப்படி, மாடு மேய்க்கிறது எப்படி, கழுதை மேய்க்கிறது எப்படி, அதுக்கு முன்னாடி இது கதாயுதத்தை வச்சுக்கிட்டு சண்டை போடுறது எப்படி, புலித்தோலை வச்சுக்கிட்டு எப்படி கட்டிக்கிட்டு சுற்றுறது, இந்த மாதிரி பின்பக்கம் போயிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு முற்போக்குங்கிற எண்ணம் வரவே வராது. அதனால் அந்த பிற்போக்காக கொண்டு போகிறவங்க பின்னாடி தான் அவங்க போவாங்க. அதனால் அதை பற்றி நம்ம அவங்க ஆதரிக்கலைன்னா தான் ஆச்சரியம். அவங்களுடைய கொள்கை அதுதான்.
ஆனா பிரபல பத்திரிகையாளர் இருக்க Rangaraj Pandey வும் என்ன சொல்றாருன்னா, மகாவிஷ்ணு பேசுவது அறம் இருக்குப்பா அப்படிங்கிறாரு.
அப்படின்னா
சரியா பேசுறாரு, அறம் இருக்கான் அவர் பேசுற வார்த்தைகள்ல.
அவர் அந்த இதை சேர்ந்தவர், அவர் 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 அப்படிதான் சொல்லுவாங்க.
அவரும் வலதுசாரி என்பதனால
ஆமாம், வேற வேற என்ன அவங்க கட்சி கொள்கையை அவர் சொல்றாரு.
இல்ல, இந்த மகாவிஷ்ணு திடீரென்று இவ்வளவு ஃபேமஸ் ஆயிருக்காரு, இவர் பின்னாடி வேற யாருன்னா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இருந்திருக்கலாம். அவருக்கு ஒரு பள்ளிக்கூடத்தில் கூப்பிடுறாங்கன்னா எங்கேயோ பாப்புலராக இருந்திருக்கணுமுங்க. இல்லாமல் போனால் அவர் எப்படி கூப்பிட்டு?
யாருன்னா உருவாக்குறாங்களா இல்ல தானா உருவாயிட்டாரா?
இது மாதிரி நிறைய போலீஸ் சாமியார்கள் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க. அதில் இந்த அந்த பள்ளிக்கூட ஆசிரியருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நித்யானந்தா பற்றி நிறைய கதைகள் வருது. நித்யானந்தா என்னோட வேலை செய்கிற ஒருத்தருக்கு வந்து அவருடைய பேச்சுக்கள்லாம் தினசரி வருது அவருடைய ஃபோனில். இவங்க பேசுகிறாங்க. நான் கேட்டேன், அந்த ஊர் அந்த தீவு எங்கம்மா இருக்குதுன்னு கேட்டேன். சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்புறம் கேட்டால் இங்கே தான் எங்கேயோ இருக்கிறதா சொல்கிறாங்க.
இந்தியாக்குள்ளயா?
தமிழ்நாட்டில் தான் எங்கேயோ, கர்நாடகாவில் தான் எங்கேயோ இருக்காருங்கிறாங்க.
ம்.
அவர் எங்கேயும் வெளியே போகல, இங்கே தான் இருக்காருங்கிறாங்க. இது மாதிரி அது. ஆனால் நித்யானந்தா பேச்சை நீங்கள் கேட்டிங்கன்னா, அதே மாதிரி அந்த டான்ஸ் ஆடின சாமியார் இருந்தார் சிவசங்கர் பாபா, அவர் பேச்செல்லாம் கேட்டிங்கன்னா அற்புதமான கருத்துக்கள் இருக்கும், கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி உளறல்கள் இல்லை.
ஓகே.
குரான்லேருந்து சொல்லுவாங்க, பைபிள்லேருந்து சொல்லுவாங்க, தம்மபதத்திலிருந்து சொல்லுவாங்க, இது அர்த்தசாஸ்திரத்திலிருந்து சொல்லுவாங்க, பகவத்கீதை சொல்லுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க.
ம். ம்.
அவ்வளோ அற்புதமாக இருக்கும். சிவசங்கர் பாபா லெக்சர் கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி கல்கி பகவான் ஒருத்தர் இருந்தார், பேச்சை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
அவ்வளோ அற்புதமான சொற்பொழிவாளர்.
மெய்வழி அனந்தர்கள் அவங்களுடைய கோட்பாடுகள்லாம் பிரமாதமாக இருந்தது. அது மாதிரி தான் நித்யானந்தாவுடைய பேச்சை எங்கள் கல்லூரியில் கொண்டு வந்து ஒரு வாரம் வச்சிருந்தா நடத்தினார் அவர். கல்லூரியை லீவெல்லாம் விட்டு எல்லாரும் அப்படியே ஆயிரக்கணக்கில் வந்து இது பண்ணாங்க. அப்போ நான் அவருடைய பேச்சை கேட்டேன். அற்புதமான கருத்துக்கள். சாமியாராக இருந்தாங்க, ஏமாத்தினாங்கிறதெல்லாம் செகண்டரி பாயிண்ட். அவங்க சொன்ன கருத்துக்கள் இந்த மாதிரி அவர் உளரல. இதை விந்த கொண்டு வந்து தலையில கொண்டு வந்து வச்சுக்கலாம், எச்சு துப்புனா வருங்கிற கதையெல்லாம் அவங்க விடல, செஞ்சாங்க. அது மாதிரி ஆசை இருந்தாங்க. நம்புறது நான் எல்லா சாமியாருக்கு பின்னாடி ஒருத்தன் வருவாங்க, ஒரு 10 பேர் நிற்பாங்க. அதை வச்சு பொழைக்கலாங்கிறது ஒரு செட்டு வரும். அப்புறம் வந்து அதை நம்பிக்கிட்டு போய் மூடத்தனமாக போகிறது ஒரு செட்டு வரும். அது எல்லா சாமியாருக்கும் எல்லா காலத்துலேயும் போகும்.
ஆனா இளம் பெண்கள் அதிகமா வர்றாங்களே, ஜக்கியா இருக்கட்டும், நித்யானந்தாவா இருக்கட்டும், இப்போ இந்த மகாவிஷ்ணுவா இருக்கட்டும், இவங்க பின்னாடி எல்லாம் இளம் பெண்கள் ஏன் அதிகமா பின்தொடர்றாங்க?
பெண்களுக்கு தாங்க பிரச்சனைகளை வரும். திருமணம் ஆகலை, திருமண வயசு வந்து யாருமே வந்து பெண் கேட்கவே வரல, இது மாதிரியான சோகங்கள் அவங்களுக்கு. கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கலை, கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதனால கணவன் இன்னொரு கல்யாணத்துக்கு போகிறான், கணவன் தன்னை கை விட்டுட்டு வேற ஒரு பெண்ணோட தொடர்புல இருக்கிறான். இது மாதிரியான பிரச்சனைகள் உள்ள பெண்கள் பூராமே இந்த சாமியார்கள் பின்னாடி வருவாங்க. இது ஒரு பெரிய பிஸ்னஸுங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் சாமியாராக இருக்கிறதுக்கு 2-3 விஷயம் தேவை. ஒன்று வந்து ஓரளவுக்கு ஜோசியம் சொல்ல தெரியும், அந்த ஜோசியம் பலிக்கணும். ஒரு ப்ரெடிக்ஷன் ஒன்று சொல்லி அது பலிச்சிருச்சுன்னா நீங்கள் அப்புறம் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதுக்கு அடுத்து வந்து கருத்தரிக்கிறதுக்கான வழிமுறைகள் உங்களுக்கு தெரியும். அந்த பெண் வந்து உங்களுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு போய் அவள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நீங்கள் தான் காட்.
ஓகே.
எங்கள் சேலத்தில் பன்றிமலை சுவாமிகள் ஒருத்தர் இருந்தார். அவருடைய இது இன்றைக்கும் ஸ்டெர்லிங் ரோடு பக்கத்தில் அவருடைய இதெல்லாம் இருக்குது, ஆசிரமம்லாம் இருக்குது. பிள்ளை வரம் கொடுக்கறதுல அவர் ஃபேமஸ். அவர் இப்போ சில விஷயங்கள் அவர் செஞ்சார். ஒரு சினிமா தியேட்டர் இருந்தது. அந்த சினிமா தியேட்டரில் வந்து இந்த இடத்துல சில தோஷங்கள் இருக்குது, அதை நீக்கினா அந்த தியேட்டர் பெருசாக ஓடுன்னார். உடனே அந்த தியேட்டருக்காரங்க எடுத்து போனாங்க, ஒரு இடத்த குறிப்பிட்டு காட்டினார். கண்ணால் நாங்கள் பார்த்தது. அந்த இடத்த தோண்டுனாக்கா அதிலிருந்து பல சிலைகள் வெளியில் வந்து,
ஓகே.
அந்த சிலைகள் அங்கே இருக்கிறவங்களும் அந்த தியேட்டர் உருப்படாதுன்னு சொன்னால் அதை எடுத்ததுக்கு பிறகு அந்த தியேட்டர் பிரமாதம் ஓடிச்சு. அப்புறம் அங்கே சேலமே பைத்தியக்காரத்தனமாக போச்சு. பன்றிமலை சுவாமிகள் அவ்வளோ ஃபேமஸ் சேலம். அப்புறம் எல்லாம் கைதானாங்க. நானே ஒரு காலத்தில் காந்தராஜ் ஆனந்தாங்கிற பேரில் போகலான்னு முடிவெல்லாம் எடுத்து ரெண்டு என்னுடைய எல்லாம் போனேன்.
ஒரு அவதாரம் எடுக்கலாம்னு பார்த்தீங்க.
அப்புறம் அந்த அந்த இவ சிவசங்கர் பாபா எல்லாம் வரிசையாக கைதானாங்க.
ம்.
அப்புறம் தான் சொன்னாங்க, வேணாம் சார், நமக்கு ஜெயிலு அவ்வளோ வசதியாக இருக்காது, கன்வீனியண்ட்டாக இருக்காது அப்படின்னாங்க. அப்புறம் தான் விட்டுட்டேன். இல்லாட்டி போனால் ஒருவேளை என்ன நீங்கள் அப்படி கூட பார்த்துருக்கலாம்.
ஓகே.
ஏன்னா ஜோசியமெல்லாம் கற்றுக்க ஆரம்பித்தேன்.
ம்.
ஏன்னா நான் டாக்டராக இருக்கிறதுனால இந்த ப்ரெக்னென்சிக்கான சில ஆலோசனைகளை என்னால் சொல்ல முடியும். இந்த ரெண்டு விஷயமும் இருக்கிறதுனால சமாளிச்சுக்க முடியும். 10 ஆளுங்களை வச்சுக்கணுங்க. நீங்கள் வர்றீங்கன்னாக்கா உங்களை பற்றி தகவலை வந்து அவங்க வந்து முதல்ல சொல்ல இவர் வந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, நீங்கள் வரும்போதே என்ன இன்னைக்கு சேனல் சரியாக போகலையா, அதுக்கு தான் நான் வந்தீங்க, நீங்கள் அப்படியே ஆடிடுவீங்க. யாருன்னு கூட தெரியாது, உள்ளே வந்து நிற்கிற சாமிகள் சொல்கிறாரு, அப்படியே நெறிஞ்சா கிடையாது காலில் விழுங்க, அவ்வளோதான் வேண்டியது. காதலா காதலா படத்தில் கமல் பிரமாதமாக காட்டுவார். எப்படி நல்லா நடிச்சானுங்களா அப்படிம்பாரு. அப்படியே ஊர்ந்துக்கிட்டு வருவார். அந்த சாமியார் அப்படி தொட்டு தூக்கணும்னு அப்படியே நின்றுடுவார். நின்றுட்டோன்னு கை கால் வந்து விட்டது அப்படிம்பார். உடனே கண்டுபிடிச்சிட்டு எப்படி நல்லா நடிச்சனா அப்படின்னு கேட்பார். அவ்வளோதான் டெக்னிக்கு. இதை விட இன்னும் என்ன வேண்டியிருக்குது? இதுதான் சாமியார்கள் பொழப்பு. அது மாதிரி ஒரு ஆள் தான் மகாவிஷ்ணு.
ஆனா அந்த மகாவிஷ்ணு ஒரு எக்ஸ்ட்ரீம் போறாரு. என்னன்னா தன்னுடைய ஆன்மீக நிகழ்ச்சிக்கெல்லாம் கண்மணி அன்போடு காதலன் என்கின்ற பாட்டெல்லாம் போதிக்கிறாரு. இது போல சனாதனத்திலையும் ஆன்மீகத்திலையும் இடம்பெறுதா இது போல பாடல்கள்லாம்?
இது சனாதன பாட்டுன்னு எனக்கு தெரியாது.
இல்ல, கண்மணி அன்போடு காதலன் சொல்லிட்டு சினிமா பாட்டு.
அதை எழுதுனது அது அது அதை அதை எழுதுன்னு எனக்கு என்னமோ வைரமுத்துவம் யாரோ எழுதுனாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அந்த பாட்டை வந்து பாடுறாருனாக்கா சினிமாக்காரர்னு அர்த்தம். சினிமாவில் சான்ஸ் கேட்டு போயிருக்காரு, கிடைக்கல. அந்த வசனமெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு இப்போ சாமியாராக சுற்றிட்டு இருக்காரு. சின்ன பையன் தானே அவர். இன்னும் கூட ட்ரை பண்ணலாம், சினிமாவுக்கு ட்ரை பண்ணலாம். நல்லா சக்ஸஸ்ஃபுல் ஆக்டராக இருக்காரு.
ஆனா இது ஒரு பக்கம் இருக்க, இதெல்லாம் வலதுசாரியார்கள் பேசுறாங்க, ஆதரிக்கிறாங்க, மகாவிஷ்ணுக்கு ஒரு பக்கம் இருக்காங்க. ஆனா திமுகவின் அமைச்சர் காந்தி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, முன் ஜென்மத்துல பாவம் புண்ணியம் அடிப்படையில் தான் ஆண்களும் பெண்களாகவும் படைக்கப்படுறாங்கன்றாரு.
இல்லை, அதைத்தான் நான் சொன்னேன். நம்ம முதல்ல என்ன சொன்னேன், அது வழக்கமாக நம்ம பேசுறது. அந்த முன்ஜென்மங்கிறது வந்து எல்லா மதத்திலையும் சொல்றது தான்.
நார்மலா இருக்கிற ஒரு விஷயம்தான்.
அதனால அதை வந்து நம்ம எதிர்த்து பேசவே முடியாது.
இல்ல, திமுகல இருந்து பேசுறப்பதான் நமக்கு கேள்வி வருது.
திமுகவாக இருந்தால் யாரா இருந்தா, காந்திங்கிற பேர் பார்த்தா அவர் திமுக காரரா இருப்பாரா?
அமைச்சரா இருக்காரு சார்.
ஆமா, அமைச்சரா இருக்காரு.
ம்.
அந்த பேர் பாருங்க, அவர் வந்து தேசிய கட்சியை சேர்ந்தவர்.
ம்.
அவங்க கிட்ட போய் வந்து திராவிட இயக்கத்தை பத்தி பேசுனா திராவிட இயக்கத்தை சேர்ந்தவன் என்ன பேர் வைப்பான்?
ம்.
இளஞ்செழியன், அறிவழகன், இப்படிதான் பேர் வைப்பான்.
ம்.
காந்தின்னு பேர் வச்சுட்டு இருக்காரு. அவங்க வந்து இதை சேர்ந்தவங்க, தேசிய இயக்கத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க.
ம்.
அதனால அவங்கெல்லாம் சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி வந்தவங்களா இருப்பாங்க. ஆனால் அந்த வடார்காடு மாவட்டத்தில் கட்சியை வளர்த்தது காந்தியினுடைய சேவை மகத்தானது. அதெல்லாம்
ஆனா இன்னொரு பக்கம் நேரு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கந்த சஷ்டி கவசம் சொன்னால் மூச்சு பயிற்சி நன்றாக இருக்கும் சொல்றாரு. திமுக அமைச்சர்கள் போட்டி போட்டு ஆன்மீகத்தில் இறங்குவதற்கு காரணம் என்ன?
இதெல்லாம் ஆன்மீகம் கிடையாதுங்க. இது மூச்சு பயிற்சிங்கிறது வந்து ஆன்மீகம் கிடையாது.
இல்ல, கந்த சஷ்டி கவசம் சொன்னால் அப்படிங்கிறாரு.
கந்த சஷ்டி கவசமெல்லாம் இருக்கிறது, அதெல்லாம் நம்புறவங்க நம்பலாம். இப்போ வந்து கடவுள் மறுப்புங்கிறது வந்து திராவிட இயக்கத்தினுடைய ஒரு கொள்கை, அவ்வளோதான். அதை பின்பற்றுறதுக்கு சக்தி வேணும். எல்லாருமே கடவுள் மறுப்பை ஏற்றுக்க முடியாது. பெரியாருக்கு இருந்த தைரியம் அண்ணாவுக்கு இல்லை. அண்ணா வந்து ஒன்றே குணம் ஒருவனே தேவன் இறங்கி போயிட்டார். கலைஞர் ஒரு அளவுக்கு இருந்தார். கலைஞர் பல சமயங்களை நான் பார்த்துருக்கேன். ஒரு தடவை ஒரு கல்லூரி நிகழ்ச்சியில் குத்து விளக்கு வச்சோம். குத்து விளக்கு வச்சு இது பண்ணும்போது அதான் அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணது நான் தான். என்னை இப்படி பார்த்தாரு, எவ்வளோ நாள் இதெல்லாம்னாரு. ஏங்க என்ன கண்ணு, குத்து விளக்கு ஏற்றது நம்ம வழக்கமானார். அன்னைக்கு விட்டதான் நான்.
குத்து விளக்கு ஏற்றுறது இல்லை, அவரை வரமாட்டார், அந்த குத்து விளக்கு எடுத்துட்டோம். அது மாதிரி அவர் பல விஷயங்கள் அவர் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கார். அது எனக்கோ அப்படி சொன்னபோது தான் எனக்கு புரிஞ்சுது, என்ன ஒரு தீவிரமான திராவிட இயக்கத்தை சேர்ந்தவன்னு அவர் நினைச்சார். எத்தனை நாள் அந்த வேலை பண்றேன்னார். அன்னைக்கு அடங்கிட்டேன். என் மேல அவருக்கு அவ்வளோ நம்பிக்கை இருந்தது, இவன் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவன், தீவிரமான நாத்திகம் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு எண்ணம் இருந்தது.
ம்.
மற்றவங்களுக்கு அதை சொல்லலை. அப்போ தான் ஒரு நிகழ்ச்சி என்னுடைய நண்பர் நடத்தினார், ஒரு மருத்துவ நண்பர் என்னுடைய கிளாஸ்மேட் நடத்தினார். அதில் வந்து மா சுப்பிரமணியம் திண்டுக்கல் லியோனி ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டாங்க. கூத்து விளக்கு ஏற்றும் போது லியோனி என்ன வாங்கன்னாரு, இல்லைங்க அப்படின்ட்டு. அப்புறம் அவர் கேட்டார், அவர் கலைஞர் இதெல்லாம் ஏற்றுக்க மாட்டார் அப்படின்னு. ஒரு தடவை வாய் தவறி மவுண்ட் ரோடுன்னு,
ம்.
ஓஹோ மாறிட்டியா அப்படின்னாரு. அண்ணா சாலை.
ம்.
அந்த அளவுக்கு என்ன பார்ப்பார், அந்த அளவுக்கு என்ன பார்ப்பார்.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா முருகன் மாநாடு, அமைச்சரோட பேச்சு, இதெல்லாமே திமுகவுக்கு இப்ப இருக்க அரசு சூழ்நிலை தேவைப்படுதோ?
அதைத்தான் நான் இப்ப சொல்ல வர்றேன்.
ம்.
அந்த அவங்க வீட்டில் கூட அவர் அதை சொல்லல.
ம்.
என்ன சொன்னார்? ஏன்னா என்ன தீவிரமானவனா நினைச்சார்.
ம்.
அவங்க கிட்ட தான் அவர் சொன்னார். அவ எல்லாரும் அதை ஏற்றுக்க முடியாது. இப்ப ஜெகத் ரட்சகனை போய் வந்து ஆழ்வாரை பத்தி பேசாதேன்னு என்ன அர்த்தம் இருக்கு? அவர் தன்னை 13வது ஆழ்வாரா நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் நாத்திகம் பேசினா எப்படி முடியும்?
ம்.
இப்போ ஸ்டாலினுடைய மனைவி வந்து கோயிலுக்கு ரெகுலராக போறவங்க, அவங்கள நான் பல சமயங்களில் கோயிலில் பார்த்துருக்கிறேன்.
ம்.
அவங்ககிட்ட இப்போ என்னுடைய மனைவி வந்து 24 மணி நேரம் சாமி கும்பிடுற ஆள். என்னுடைய கருத்துக்களை அவங்க மேலே திணிக்க முடியாது. நான் ஏற்றுக்கல, என்னுடைய குடும்பத்தில் யாருமே ஏற்றுக்கல.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் திராவிட இயக்கத்தினுடைய இதில் வந்து என்னுடைய அண்ணன் வந்து ராஜாராம் வந்து அமைச்சராக இருந்தபோது அதனுடைய முழு பலனை அனுபவிச்சு என்னுடைய மூத்த அண்ணன் குடும்பம் தான். அவங்க யாருமே திராவிட இயக்கத்தை ஏற்றுக்கலையே.
அப்ப திமுக என்பது ஒரு திராவிட மறுப்பு கொள்கை என்பது, கடவுள் மறுப்பு கொள்கை என்பது ஒரு பிம்பத்துக்காக வைத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கலாமா?
அதை ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கலாம், அதுவும் ஒரு பகுதி.
ம். ம்.
அதை ஏற்றுக்கிறவங்களால தான் ஏற்றுக்க முடியும். எல்லாரும் நாத்திகன் ஆக முடியாது.
ம்.
தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாள் என்ன பொழுது என்னன்னு கண்ணதாசன் எழுதினார். தன்னை நம்புற தைரியம் இருந்தபோது அவர் தான் தயாளனே சீதாராமன் போயிட்டார், பஜனை படிட்டு போனார். தைரியம் போச்சு, கோழையானார், கடவுளுக்கு நம்பிக்கைக்கு போயிட்டார். நாத்திகம் பேசினாக்கா நீங்க எல்லா குற்றத்துக்கும் எல்லா நல்லதுக்கும் நீங்க தாங்க பொறுப்பு. ஆத்திகனா இருக்கிறது ரொம்ப சுலபம்.
ம்.
நான் என்ன பண்றது, அவன் சொல்றான் நான் செய்யறேன், ஆண்டவன் சொல்றான் அருணாச்சலம் செய்யறான், முடிஞ்சு போச்சு. எல்லா பாவத்தையும் அவனுக்கு போட்டு போயிடலாம், அது ஈஸி.
இல்ல, இப்ப இருக்க அரசியல் காலகட்டத்துக்கு தேவைப்படுதா? திராவிட கொள்கைகள் பழமையாகி விட்டது, தன ஒரு பக்கம் பாஜக வளர்ந்துட்டு வருது சொல்றாங்க. சோ கவுண்டர் அட்டாக் கொடுக்கணுன்றதுனால இது போல பண்றாங்களா?
கடவுள் நம்பிக்கை இருக்கவங்களாம் பாஜகவா?
இல்ல, அப்படிதானே பிம்பம் கட்டமைக்கப்படுது.
கடவுளை பார்த்து வச்சுக்கிட்டு பொழப்பு நடத்துறவன் தான் பாஜக.
ம்.
கடவுளை வச்சு அதை வச்சுக்கிட்டு பொழப்பு நடத்துறான் பாருங்க, அவன் தான் பாஜக.
ம்.
அவ்வளோதான்.
இதை ஒரு தொழிலாக வச்சுக்கிட்டு இதில் எவ்வளோ காசு பண்ணலான்னு பார்க்குறான் பாருங்க, அவன் தான் பாஜக. அதை நம்ம ஏற்றுக்க முடியாது. அதை நம்ம ஏற்றுக்க முடியாது. நாங்கள் எந்த மடத்துக்கும் போகிறதில்ல. கோயிலுக்கெல்லாம் நான் போவேன். அந்த கோயிலை யார் கட்டினது, அந்த கோயிலுடைய வரலாற்று பின்னணி என்ன, அந்த கோயிலில் இருக்கிற அந்த சாமியினுடைய இது என்ன, புராணம் என்ன, வரலாறு என்ன, அதுக்கு ஏன் அந்த உருவம் இருக்குது, அந்த உருவம் அந்த அந்த சிலையில் இருக்கிற அழகு என்ன, இதெல்லாம் நாங்கள் பார்ப்போம். ஒரு சிலை இருக்குதுங்க, அது எந்த ஊர்னு எனக்கு தெரியாது, இந்த ஒன்று தேடிட்டு இருக்கிறேன். பார்வதியை வந்து சிவன் பின்னாடி இருந்து கன்னத்தை இப்படி தாடையை தொடுற மாதிரி ஒரு சிலை, இப்படி கையை இப்படி கொண்டு வருவார். பார்வதி முகம், பின்னாடி சிவன். அந்த பார்வதி முகத்தில் அவர் தொட போறாரு, தொடல. அந்த சிற்பையினுடைய கற்பனை பாருங்க, தொட போறாரு, பார்வதி நாணத்துல அப்படியே அப்படியே நிக்கிறான். அந்த முகத்துல அந்த அந்த வெக்கமும் அந்த புருஷன் தான் அந்த தொட போறாருங்கிற ஆசையும் அப்படியே அந்த சிலையில மடிச்சிருக்கிறான். மோனாலிசா மோனாலிசான்னு போய் பாரிஸில் லூவர் மியூசியத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்னமோ ஒரு பொம்பளை இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறது. பல லட்சம் மோனாலிசாக்கள் இணையாகாத அந்த சிற்பத்துக்கு. அதை வச்சு நம்ம டூரிசத்தை எவ்வளோ டெவலப்
ஆனா பண்ணல.
பண்ணல. அந்த அந்த அற்புதங்கள் இருக்குதுங்க, அந்த அற்புதங்கள் இருக்குது. இது அர்ஜுனன் தபசுன்னு சொல்லி பேரை மாற்றி வச்சிருக்க சாகர சங்கரர் போராட்டத்தை வந்து இன்னைக்கு வந்த சனாதனவாதிகள் வந்து அர்ஜுனன் தபசுன்னு பேரை மாற்றினானுங்க மகாபலிபுரத்தில். அதில் ஒரு சாமியார் வந்து இப்படி இது பண்ணிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு பூனை வந்து கிண்டலாக இது பண்ணிட்டு இருக்கும். நீ பட்டதெல்லாம் கூத்துடா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுற மாதிரி அந்த ஓவியனுடைய அந்த அந்த சிற்பியினுடைய கற்பனை. அதே மாதிரி வந்து அந்த கோவர்தனகிரியை வந்து கிருஷ்ணன் தூக்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு மாடு உக்காந்துருக்கும், காலை இப்படி இது பண்ணி நகத்தை நக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கும். கற்பனை, அந்த அழகு, இதெல்லாம் அதெல்லாம் ரசிக்கிறதுக்கு நம்ம போகிறோம். அங்கே இருக்கிற கிருஷ்ணனை பார்க்கறதுக்கு இல்லை. மெர்லின் ஹிர்ஷன் ஒரு பெரிய தமிழ் அறிஞர், அமெரிக்காவை சேர்ந்தவர். அவங்களோட நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது ராஜசிம்மன் கட்டினதா இந்த கோயில், இப்போ இந்த மகாபலிபுரத்தை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் இது நரசிம்ம பல்லவன் கட்டினதா தான், இந்த மகேந்திர பல்லவன் கட்டினதா தானே இருக்க முடியும் அப்படின்னு நான். அதுதான் உண்மை. நான் பட் நாகசாமிங்கிறவர் ராஜசிம்மன் தவறான இது, அவர் தப்பாக சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி தான் எனக்கு விளக்கம் கொடுத்துச்சு. புலிகேசி படை எடுத்துக்கிட்டு வர போகிறார். கிருஷ்ணன் எப்படி கோவர்த்தனகிரி மலையை தூக்கி மழை வெள்ளத்திலிருந்து மக்களை காப்பாற்றினாங்களோ அது மாதிரி புலிகேசிக்கிட்டு இருந்து உன்னை காப்பாற்றுவேன். எப்படி சாகர சங்கரர் அந்த பாசுபதாஸ்திரத்தை எல்லாம் வாங்கி மக்களை எல்லாம் காப்பாற்றுறதுக்காக தபஸ் பண்ணாரோ அது மாதிரி தவம் பண்ணி உங்களை புலிகேசிக்கிட்டு இருந்து காப்பாற்றுவேன்னு அர்ஜுனன் தபஸ். மகிஷாசுர மர்த்தினி, புலிகேசிங்கிறவனை கொல்ற மகிஷாசுர மர்த்தினியா நின்று நாங்கள் உங்களை காப்பாற்றுவேங்கிறது தான் அந்த அந்த சிற்பங்கள் பூரா புலிகேசி படையெடுத்துக்கு வர்றதுக்கான இதுதான் மகாபலிபுரத்தில் இருக்கிற சிலைகள் பூரா அப்படின்னு. அதுதான் உண்மையான வரலாறு. அதை மறைச்சி 7ஆம் நூற்றாண்டுல இருந்ததை 10ஆம் நூற்றாண்டுக்கு மாற்ற 8ஆம் 9ஆம் நூற்றாண்டுக்கு 200 வருஷத்துக்கு தள்ளி போடுற புண்ணியத்தை வந்து நாகசாமி பண்ணிக்கிட்டார். அதனால தான் தமிழக அரசு வந்து நாகசாமிக்கு வந்து ஏதோ இது கொடுக்கும்போது தமிழ் இனத்தினுடைய சரித்திரத்தை மறைக்க பார்த்தவர்னு அவரை இது பண்ணார். இதெல்லாம் வந்து நம்ம வந்து இதெல்லாம் பார்க்க போனாக்கா நீங்கள் உடனே அர்ஜுனன் தபச கும்பிட்டான், கோவர்தனகிரி கிருஷ்ணனை கும்பிட்டான், மகிஷாசுரமூர்த்தியை கும்பிட்டான்னா அர்த்தம் இல்லை. அதில் இருக்கிற அழகை பார்க்கணும். நீங்கள் அதை பார்த்துருக்க மாட்டீங்க, நான் இதை பார்க்குறேன். அதே சமயத்தில் ஒரு இதில் வந்து க்ளீனாக பல்லவர் காலத்தில் இருக்கிற தமிழ் எழுத்துக்கள் அப்படியே இருக்கும். நரசிம்ம பல்லவன் அப்படின்னு இருக்கும். பல்லவர் காலத்தில் இருந்த தமிழ் எழுத்துக்கள் எப்படி இருந்துங்கிறதுக்கு அது ஒரு அடையாளம். அதை பார்க்கணும். எழுத்துக்கள் எப்படி மாறிக்கிட்டு வந்தது, தமிழ் எழுத்துக்களுடைய வரலாற்று, இதெல்லாம் கோயில்களில் இருக்கிற விஷயம். இதெல்லாம் நாங்கள் பார்க்கறதுக்கு போகிறோம். அதை வச்சுக்கிட்டு kantharaj அந்த கோயிலில் பார்த்தேன் வா அவ்வளோதான் அப்படின்னு. அந்த சமயத்தில் அர்ச்சகர் வந்து குங்குமம் கொடுத்தா எடுத்து வச்சுக்கிட்டு வருவார். அவர் மனசு புண்படக்கூடாது, அவருக்கு 10 ரூபா போட்டு வருவார். அவர் அதை நம்பி பொழைக்கிறாரு. அதுக்காக நான் வந்து அதில் போயிட்டேன்னு அர்த்தம் இல்லை. இதுக்காக நாங்கள் போவோம். அதனால் நாத்திகனாக இருக்கிறதுக்கு தைரியம் வேணும். என்ன வந்து நான் நாத்திகன்னு என்ன சொன்னால் நான் ஏற்றுக்க மாட்டேன். பல சமயங்கள் நான் பயந்துருக்கேன். பயந்த போது ஐயோ சாமி காப்பாற்று. பெரியார் உடல்நிலை சரியில்லாமல் ஜெயச்சல்ல படுத்திருந்தாருங்க. அப்போ எங்களை எல்லாம் டியூட்டியில் போட்டிருந்தாங்க. எங்களுக்கு இருந்த திமிரு, அவர் வலியில் அவஸ்தைப்படுறாரு. எப்பாவது தவறி கடவுளேன்னு சொல்லுவாரான்னு பார்க்குறோம். நாங்கள் 3 பேர் நின்று பார்த்துக்கிட்டே இருக்கோம். பக்கத்தில் எங்களை தான் வந்து போட்டிருந்தாங்க. வாய் தவறி வரலீங்க. அம்மா அம்மா அவ்வளோதான், ஆண்டவா வலிக்குது அப்படின்னு ஒரு சொல்லவே இல்லை. எவ்வளோ பார்த்துட்டோம். 3 நாள் இருந்தார். 3 நாள் சரிப்பட்டாங்கிறது வேற விஷயம். அந்த 3 நாள் அவருக்கு பட்ட அவஸ்தை இவ்வளோதான் இல்லை. தவறு வாய் தவறு வரலிங்க. அது அந்த நாத்திகம் நமக்கு வராது. அந்த நாத்திகம் நமக்கு வராது. அந்த தைரியம் துணிச்சல் நமக்கு இருக்காது. நாத்திகனா இருக்கிறதுக்கு தன்னம்பிக்கை வேணும், தைரியம் வேணும். இது ரெண்டும் இல்லாத ஒரு கோழையும் தன்னம்பிக்கை இல்லாதவனும் தான் கடவுளை நம்புவான். எதனாலும் அவன் சொல்றான், ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் செய்கிறான், போயிட்டு இருக்க முடிஞ்சு போச்சு. அதனால இதை வச்சுக்கிட்டு நீங்க வந்து திராவிட இயக்கத்தை கணக்கு போடாதீங்க. சேகர் பாபு இருக்காரு. சேகர் பாபுனுடைய பழைய கதைகள்லாம் வேற, இன்னைக்கு அவருடைய கதைகள் வேற. அவர் அறநிலையத்துறைக்கு அமைச்சராக இருக்காரு. முருகன் கோயில்கள்னு நிறைய வருமானம் வருது. அந்த பணத்தை எல்லாம் எப்படி இதுக்கு செலவு பண்ணலாம், நவீன உலகத்துக்கு எப்படி செலவு பண்ணலாங்கிறதுக்கு அந்த மாநாட்டை போட்டார். வர்ற வருமானத்தை எப்படி பயன்படுத்தலாம்னு போட்டார் மாநாடு. என்ன தப்பு? இப்போ திருப்பதி கோயிலில் வர்ற காசை பூரா கொள்ளடிச்சுக்கிட்டு ஒரு கூட்டம் உட்காந்துருந்ததுங்க. அங்கே இருந்த தங்க நகைகள், கிருஷ்ணதேவராயன் கொடுத்த வைர நகைகள், தங்க நகைகள் ஒன்று கூட காணாம இன்னைக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து என்டி ராமராவ் வந்து அப்புறம் தான் அது மாறுச்சு. அந்த படத்தை வச்சுட்டு இது யூனிவர்சிட்டி கட்டுங்கடான்ட்டாரு. வெங்கடாச்சல யூனிவர்சிட்டி அதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் தானே மருத்துவமனைகள்லாம் ஆரம்பிச்சு அந்த பணத்தை பூரா அப்புறம் அவங்க இல்லாட்டி போனால் அந்த அங்கே இருந்த அர்ச்சகர்கள் தான் அடிச்சு தள்ளிட்டு போனாருங்க. அத்தனை கோடிக்கணக்கான பணத்தை அடிச்சுட்டு போயிட்டாரு. இன்றைக்கி சிதம்பரம் கோயில் அப்படி தான் போயிட்டு இருக்குது. தெல்லைவாழந்தனர்கள் சொல்லிட்டு வர்ற காசை பூரா அடிச்சு திங்கிறானுங்களே. யார் கேட்குறா? கேட்டாக்கா ஆண்டவனால் படைக்கப்பட்டதுன்னு கதை விட்றானுங்க. ஒரு கூட்டம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுறார், அந்த காலத்திலே வந்துருச்சு. தில்லைவாழ அந்தணர்தம் அடியாருக்கும் அடியேன்னு பாடுறாரு.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.